ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலம் தரும் செய்யும் நெல் விஷும் அருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம். நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது விரல் சொல்லும் விஷயம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒருவரின் கால் விரல்களை பார்த்து அவர்களின் குணங்களை சொல்லலாம். இது வந்து ஒரு சயின்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் சர்வைவலுக்கு ரொம்ப உபயோகப்படும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போதோ, நண்பர் உறவினர் அந்த மாதிரி யாருடையாவது நல்லா நெருங்கி பழகும் போதோ, அல்லது ஒரு லைஃப் பார்ட்னர் இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர் தேர்ந்தெடுக்கும் போதோ இதை பயன்படுத்தினா இது வந்து ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் பலன் கொடுக்கும். இப்படத்தில் முதல்ல இருக்கிறது வந்து ரோமன் டோ அப்படிங்கிற அமைப்பு. இந்த அமைப்பு பெற்றவர்கள் பார்த்திங்கன்னா முதல் மூணு விரல் கட்டை விரல், அதுக்கு அடுத்த விரல், அதுக்கு அடுத்த விரல் மீனும் மூணும் ஒரே உயரமாக இருக்கும். மிச்ச ரெண்டு உயர விரல்கள் வந்து உயரம் வந்து சற்று குறைந்து காணப்படும். மூன்று விரல்கள் உயரமாகவும் ரெண்டு விரல்கள் சற்று குறைவான உயரமாகவும் காணப்படும். இந்த அமைப்பு பெற்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா பாடியோட ஷேப் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். ஹைட்டு வெயிட்டு ரொம்ப எல்லாம் கரெக்டாக இருக்கும், பேலன்ஸ்டாக இருக்கும். ரொம்ப அட்வென்ச்சர் உள்ளவங்களாக இருப்பாங்க. பெஸ்ட்டு பிஸ்னஸ்மேன், பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப மிகச்சிறந்த பிஸ்னஸ்மேனாக இருப்பாங்க. பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல பெண் ஃப்ரெண்ட்ஷிப் உள்ளவங்களாக இருப்பாங்க. இதே அமைப்பு பெண்களுக்கு இருந்ததுனாக்க அவங்க வந்து நல்ல சோசியல் நெட்வொர்க்கு, மீடியா, ப்ரெஸ்ஸு அந்த மாதிரி இதில் வந்து பெஸ்ட்டு ஸ்பீக்கராக இருப்பாங்க. நல்ல பிரேவ்னஸ், துணிச்சல் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். அடுத்தது படத்தில் பார்த்திங்கன்னா பெசன்டோன்னு சொல்கிற அமைப்பு. ஏறத்தாழ எல்லா விரல்களும் ஒரே உயரத்தில் காணப்படும் ஒரு சதுர அமைப்பாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு பெற்றவங்க ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடாக இருப்பாங்க. ரொம்ப வந்து டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு கடைசியாக நல்ல முடிவுகளை எடுப்பாங்க. நடக்கிற விஷயங்களை மட்டும்தான் பேசுவாங்க. தேவையில்லாத பேச்சு, நடக்காத பேச்சுங்களை பேச மாட்டாங்க. ரொம்ப கரெக்டாக நடக்கிற விஷயங்களை பேசுவாங்க. ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க. எமோஷன் டென்ஷன் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கிரீக் டோ அப்படிங்கிற அமைப்பு. இது வந்து இந்த அமைப்பு வந்து கட்டை விரல், கட்டை விரலை விட அதுக்கு அடுத்த விரல், ரெண்டாவது விரல் வந்து சற்று உயரமாக காணப்படும். மற்ற எல்லா விரலும் கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கும். இரண்டாவது விரல் மட்டும் கொஞ்சம் எல்லா விரலையும் விட கொஞ்சம் உயரமாக காணப்படும். இது வந்து அதிகம் பேருக்கு இருக்கும். இவங்க வந்து ஸ்போர்ட்ஸு, ஜிம்மு, ஃபிசிக்கல் எக்ஸசைஸு இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப க்ரியேட்டிவிட்டி பர்சனாக இருப்பாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். இவங்க தான் பார்த்திங்கன்னா எம்பிஏ, சிஏ, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இதிலெல்லாம் இருப்பாங்க. ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். குட் ஹியூமர் இருக்கும்.
நான்கிற கர்வம் கொஞ்சம் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா எகிப்தியன் டவ் அப்படின்னு சொல்லி ஐந்து விரல்களும் கட்டை விரல் ஆரம்பித்து சராசரி உயரமாக அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். கட்டை விரல் உயரமாக இருக்கும், அதுக்கு அடுத்த விரல் கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கும், மூணாவது விரல் அதுக்கு அடுத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், படத்தில் காமிச்சிருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சராசரியாக கம்மியாக இருக்கிறவங்க வந்து இது வந்து இது குட் க்ரியேட்டிவிட்டி. அப்புறம் வந்து இவங்க பார்த்திங்கனாக்க எதையும் ரொம்ப ஸ்மார்ட்டாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போதும் தங்களை அழகாக காட்டிக்கொள்கிறவங்களா இருப்பாங்க. ட்ராவலிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவர்கள் வாழ்க்கை துணை, நண்பர், உறவினர் எல்லோருடனும் ரொம்ப அன்பு கொண்டு பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.